அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம் என்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர் இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள்: பைகளில் முட்டையில் பாரினில் வேர்வினில் ஐவெற அமைத்த அருட்பெரும் ஜோதி. அதாவது கருப்பைகளில் முட்டை கருப்பைகளிலும் முட்டைகளிலும் மண்ணிலும் வேர்வை போன்ற அழுக்குகளிலும் உயிர்கள் உற்பத்தி ஆகுமாறு நேர்த்தியுடன் செய்து அருளியது. கருவகைக்கு ஏற்றவாறு படைத்து அளிக்கும் படி படைத்து அளிப்பது பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றசபையில் விளங்கி சிற்றசபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது தாய் கருப்பையினுள் தங்கிய உயிர்களை ஆய்வுற காத்தல் அருட் ஆய்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது தாயின் கருப்பையில் தங்கிய அந்த உயிர்களை, கிருமிகளை, தீய சக்திகள், அசுத்த காற்று மற்றும் விஷங்கள் போன்ற பல்வேறு ஆபத்துக்களிலிருந்து ஆய்ந்து ஆராய்ந்து ஆய்ந்து ஆய்ந்து காக்கின்ற பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றசபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரும் ஜோதியே ஆகும். அடுத்தது முட்டைவாய் பயிலும் முழு உயர் திரள்களை அட்டமே காத்தருள் அருட்பெருஞ்சோதி. முட்டைகளில் வளரும் முழுமையான உயிரினங்களை அவற்றுடனேயே எப்போதும் அருகே இருந்து அதனுடனேயே இருந்து காப்பாற்றி அருள் செய்கின்ற அருள் செய் அருள் செய்கின்றது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றசபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அட்டம் என்பதற்கு புரி அட்டகாய புரி அட்டகாயம் என பொருள் கொண்டு பஞ்சபூதங்கள், அதாவது சூரியன், சந்திரன், அக்னி என்பாரும் என்று சொல்வார் சொல்பவர்களும் உள்ளார்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்லி அருளி உள்ளார்கள். அடுத்தது நிலம்பெறும் உயிர்வகை நீள்குழு அனைத்தும் அளம்பெற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது மண்ணினில் தோன்றி மேல் நோக்கி நீண்டு வளரும் எண்ணிலடங்காத தாவர இனங்களை அம்மண்ணில் இருந்தே உப்பு வகைகளை கொடுத்து காத்தருள்கின்றது. பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது வேர்வுற உதித்த மிகுமுயர் திரள்களை ஆர்வுற காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது வியர்வை, வேர்வை என்று சொல்லுகின்ற அந்த வியர்வை போன்ற அழுக்குகளில் தோன்றும் உயிர் தொகுதிகளையும், அதாவது பேன் அப்படின்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி அது போன்ற தொகுதிகளையும் உயிரின் ஒளி குன்றாமல் காத்து அவைகளையும் அந்த உயிரின் ஒளி குன்றாமல் காத்து அருள்கின்றது. பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது உடல் உரு பிணியால் உயிர் உடல் கெடாவகை அடலுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. அதாவது உடலுக்கு ஏற்படும் பிணிகளால் உயிரால் ஆன உடலுக்கு ஆபத்து ஏற்படாமல் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் உடனிருந்து தன் அருள் வலிமையால் காக்கின்றது. இந்த பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது சிசு முதல் பருவச் செயல்களின் உயிர்களை அசைவர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது சிசு பருவம் எனப்படும் முதல் பருவத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்கு மிக குறைவாக இருக்கும். அது குழந்தை குழந்தை பிறந்ததையும் குழந்தை பருவத்தில் அந்த ஒரு வயசு ஆகிறதுக்கு முந்தி அந்த சின்ன குழந்தை வயசில் நோய் எதிர்ப்பு சக்தி உடலுக்கு மிக குறைவாக இருக்கும் அந்த குழந்தைகளுக்கு. அதேபோல் முதுமையிலும் இவ்வாறு எல்லா பருவங்களிலும் உயிர்கள் தளர்ச்சி அடையாதவாறு காத்து அருள் செய்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது உயிருறும் உடலையும் உடலுறும் உயிரையும் அயர்வர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க லட்சியமாகிய மரணமிலா பெருவாழ்வில் முதல் கட்ட சாதனை என்பது ஊன் உடலை உயிராக மாற்றுவதும், இந்த உடம்பு சதையினாலான அந்த உடம்பை உயிராக மாற்றுவதும், உயிரை வளர்த்து உயிருடல் ஆக்குவதும், உயிர் உயிரும் உடலும் ஒன்றா சேர்ந்த உயிருடல், கண்ணுக்கு தெரியாத அருவமாக இருக்க அந்த உயிருடல், உயிரை வளர்த்து உயிருடல் ஆக்குவதும், ஊன் என்றும் உயிரென்றும் குறியாமே முழுதும் ஓர் வடிவாம் திருவடிவம் ஆக்குதல். அதாவது அருள் விளக்கு மாலையில் பெருமான் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அந்த அதை அப்படியெல்லாம் குறிக்காமல் உயிரென்றும் ஊனென்றும் தனித்தனியாக பிரித்து குறிக்காமல் முழுதும் ஓர் வடிவமாக, அதாவது பிரணவதேகம் என்ற சொல்லிக்கூடிய அந்த தீபத்தில் ஒளி நாம் கண்ணில் பார்க்குறோம், ஆனால் கையில் பிடிக்க முடியாது. அது மாதிரி உயிர் ஊன் என்று ரெண்டு குறிக்காமல் முழுவதும் ஓர் வடிவமாக திருவடி திருவடிவமாக்குதல் என்பதை அருள் விளக்க மாலையில் பெருமான் அருளி விளக்கியுள்ளார்கள். இப்பெரிய இந்த பெரிய சாதனையில் உயிரும் உடலும் சோர்வு அடையாதவாறு உடனிருந்து காத்தருள்வது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளி அருட்பேரொளியே ஆகும்.
அடுத்தது பாடுறும் அவத்தைகள் பலவினும் உயிர்களை ஆடுற காத்தல் அருட்பெருஞ்சோதி. அதாவது அவஸ்தைகள் எனில் துன்பங்கள் மற்றும் உணர்வு நிலைகளை குறிக்கும். இறைநிலை அடையும் வரை எல்லா உணர்வு நிலைகளும் துன்பங்கள்தான். ஆனால் இத்துன்பங்களால் உயிர்வகை பக்குவ உயிர்களை பக்குவப்படுத்தி அந்த துன்பத்தை கொடுத்து உயிர்களை உயிர்களை எல்லாம் பக்குவப்படுத்தி தன் நிலைக்கு, அதாவது இறைவன் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தன்னுடைய நிலைக்கு அவற்றை மேலேற்று மேலோ மேலேற்றும் அருளுடையது. அந்த துன்பங்களை கொடுத்து அதை கொடுத்து அதை பக்குவப்படுத்துது. அப்படி செய்வது இந்த பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பெரு அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது முச்சுடராதியால் எச்சக உயிரையும் அச்சர காத்தருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது அச்சத்தை தருவது இருள். இருளாக இருந்தால் கொஞ்சம் எல்லாமே பயப்பாங்க. குழந்தைகள்லாம் போனால் இருட்டுக்குள்ளே போக சொன்னால் பயமாக இருக்குதும்பாங்க. அப்படி நமக்குமே இருட்டுக்குள்ளே போகிறதுனா பயமாக இருக்குது. அச்சத்தை தருவது, அப்படிப்பட்ட அச்சத்தை தருவது இந்த இருள். இருளை நீக்குவது ஒளி. ஒளி வச்சுருந்தா அந்த இருளெல்லாம் போயிடும், அந்த வெளிச்சம்தான் தெரியும். அது இருளை நீக்குவது ஒளி. எனவே சூரியன், சந்திரன், அக்னி முதலாகிய மற்ற எல்லா ஒளிகளையும், ஒளி என்ன வெளிச்சம், எல்லா ஒளிகளையும் உயிர்களின் உள்ளும் புறமும், அந்த வெளிச்சத்தை உயிர்களுக்குள்ள உள்ளேயும் வெளியேயும் படைத்தருளி அவற்றின் அச்சத்தை நீக்கி, அந்த உயிர்களினுடைய அச்சத்தை நீக்கி காப்பாற்றுவது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.